இந்தியாவின் தலைநகரம் நியூ டெல்லி. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். இந்தியாவின் தேசிய நதி கங்கை. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம். உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. உலகின் மிகப்பெரிய நாடு பரப்பளவில் ரஷ்யா. உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகின் மிகச்சிறிய நாடு வாடிகன் சிட்டி. உலகின் மிகப்பெரிய கடல் பசிபிக். உலகின் மிக நீளமான நதி நைல். உலகின் மிக உயரமான மலை எவரெஸ்ட். உலகின் மிகப்பெரிய பாலைவனம் அண்டார்டிகா. உலகின் மிக உயரமான கட்டிடம் புர்ஜ் கலீஃபா. உலகின் மிக உயரமான சிலை ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி. இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி பிரதீபா பாட்டீல். உலகின் மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. உலகின் மிகப்பெரிய பூ ராஃபிளேசியா. இந்தியாவின் நாணயம் ரூபாய். இந்தியாவின் தேசிய சின்னம் அசோக் சின்னம். இந்தியாவின் தேசிய வாக்கியம் சத்தியமேவ ஜெயதே. இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா.